சேலம் மாவட்டம் ஓமலூர் துட்டம்பட்டி கிராமம் கொடியன் வளவில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ காசி காலபைரவர், ஸ்ரீ வலம்புரி கற்பக விநாயகர், ஸ்ரீ ராஜ முனியப்பன், ஸ்ரீ மகாசக்தி காளியம்மன் திருக்கோவிலில் தை மாத தேய்பிறை அஷ்டமி பூஜை நடைபெற்றது. இதனை முன்னிட்டு ஆலய வளாகம் முழுவதும் வண்ண மின்விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த நாகதேவதையுடன் கூடிய வலம்புரி ஸ்ரீ கற்பக விநாயகருக்கு மஞ்சள் பட்டாடை உடுத்தி சாமந்தி மலர் மாலை அணிவித்து அலங்கரித்தனர். 21 அடி விஸ்வரூப அவதாரத்தில் ஸ்ரீ காசி காலபைரவர் காட்சியளிக்க நவகிரகங்களையும் சிறப்பாக அலங்கரித்தனர். தொடர்ந்து அஷ்ட பைரவர்களும் பால், தயிர், மஞ்சள், இளநீர், தேன், பஞ்சாமிர்தம், விபூதி, குங்குமம் போன்றவற்றால் சிறப்பாக அபிஷேகம் நடைபெற்றதும் இறுதியாக கலசத்தில் உள்ள புனித நீர் கொண்டு கலச அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து அஷ்ட பைரவர்களுக்கும் மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் காசிக்கால பைரவருக்கு நறுமண மலர் மாலைகளுடன் வில்வ மாலை அணிவித்து எலுமிச்சை பழமாலை சூட்டி சிறப்பாக அலங்கரித்தனர். அஷ்ட பைரவர்களுக்கும் மலர் மாலை அணிவித்து அலங்காரம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் மூலஸ்தானத்தில் காட்சியளிக்கும் ஸ்ரீ ராஜ முனியப்பனுக்கு பட்டாடை உடுத்தி நறுமண மலர் மாலைகளை சூட்டி தலப்பாகை அணிவித்து அலங்காரம் செய்திருந்தனர். ஆதி மூலவர்களுக்கும் மலர் மாலை அணிவித்து எதிரே காட்சியளிக்கும் முன்னோடி காளியனுக்கும் வஸ்திரம் கட்டி மலர் மாலை அணிவித்தனர். தொடர்ந்து ஊஞ்சலில் ஸ்ரீ மகாசக்தி காளியம்மனுக்கு மஞ்சள் சிகப்பு பட்டாடை உடுத்தி நறுமண மலர் மாலைகளுடன் எலுமிச்சை பழம் மாலை சூட்டி தொடர்ந்து தெய்வங்களுக்கு நெய்வேத்தியம் சமர்ப்பித்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் விஸ்வரூப தரிசனம் தரும் 21 அடி காசி காலபைரவருக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டு அஷ்ட பைரவர்களுக்கும் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து சுன வாகனத்திற்கும் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது.
உனக்கு பூஜை முனியப்பா நடக்கும் ஐயா, நடக்கும் ஐயா. முனியப்பா வாருங்க ஐயா. ஐயா ஒரு வேளாருக்கே ஐயா நீ பிறந்த ஐயா அப்படி சொல்லக்கூடிய வேளையில இந்திவால் ஆயுதம் வாழ்தண்ட சக்கரம் ஆதியான முனியப்பா பெரிய திருச்சூலாயுதம். இந்திவால் ஆயுதம் வாழ்தண்ட சக்கரம் ஆதியான முனியப்பா பெரிய திருச்சூலாயுதம். உனக்கு கட்டம்பு வில்லாறு கோடாரி சமுதாரிய வீட்டருவா அதாறு வேண்டி ஐயா நாயகரே தேவா தேவா அரே உனக்கு கல்போரம் கற்பூரம் புகையடிக்கும் புகையடிக்கும். தருணம் ஐயா, ஐயா தருணம் ஐயா, எங்க ஆண்டவரே கோட நல்ல பிரம்பெடுத்து கூப்பிட்டுதான் நல்ல பிரம்பெடுத்து தரணியில வரையா அந்த பெரம்பு நல்ல ஐயா யாதி நல்ல சுவாமி பெற சொன்ன ஐயா ஆண்டவரே அங்க மண்ணெடுக்க மணி விரம்போ மாயனோட.
பாதமே மலர் என்று மலர் பாதம் தான் துதித்து ஐயா என்னார வேளையிலும் வருவாய் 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 அல்லியே வதுண்ட மகேஸ்வரா ஆதியான கால பைரவரோ.
இதில் ஏராளமான பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு தேய்பிறை அஷ்டமி நாளில் காசிகால பைரவரை வழிபட்டனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு விபூதி குங்குமம் பிரசாதம் துடன் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ராஜ முனீஸ்வரர் ஸ்ரீ காசி காலபைரவர் கோயில் நிறுவனர் அருள்வாக்கு சுவாமிகள் ஜோதிட செம்மல் இந்து இறை தொண்டாளர்கள் சங்க நிறுவனர் தலைவருமான முனைவர் பி. மாரியப்பன் சுவாமிகள் சிறப்பாக செய்திருந்தார்.
நம்மளுடைய திருக்கோவில் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னா சேலம் மாவட்டம் தாரமங்கலம் டு சின்னப்பம்பட்டி போற வழியில பைபாஸ் பஸ் ஸ்டாப் அப்படிங்கிற இடத்துல இருந்து ஒரு மைல் தூரம் உள்ள பூக்காரவட்டம் காலபைரவர் கோவில் அப்படின்னு கேட்டாவே எல்லாம் சொல்லுவாங்க. இங்க தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பொறுத்தவரையிலும் 21 அடியில விஸ்வரூபமான ஒரு காலபைரவர் இங்க அமைந்திருக்காரு. அதே போல அஷ்ட பைரவர்கள் 8 பைரவர்கள் குடிகொண்டு அருள்பாலிக்கக்கூடிய திருத்தலம். 8 பைரவர்களுக்கும் இங்க உருவங்கள் இருக்கு. அதே போல வந்து சிவன், பிரம்மா, விஷ்ணுன்னு சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்களும் இந்த திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு தேய்பிறை அஷ்டமியிலையும் நம்ம திருக்கோவில பொறுத்தவரையிலும் சிறப்பான முறையில மிளகாய் யாகம் நடைபெறும். அதே போல வந்து சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெறும். அதே போல பைரவருக்கு அலங்காரங்கள் நடைபெறும். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மகா தீபாராதனை நடைபெறும். இன்னைக்கு பொறுத்தவரையிலும் தேய்பிறை அஷ்டமியில சிறப்பு யாகங்கள் நடைபெற்று இன்னைக்கு அபிஷேகங்கள் நடைபெற்று மகா தீபாராதனை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்ப தமிழ்நாடு மட்டும் இல்ல, எங்குமே வந்து பார்க்க முடியாத ஒரு ரூபம் அப்படின்னு சொன்னா இந்த காலபைரவர் சொல்லலாம். என்னன்னா 8 கரங்களோட 21 அடியில இருக்கக்கூடிய தெய்வம் பைரவர் அப்படின்னா இங்க மட்டும்தான் இருக்கு. அஷ்ட கரங்கள்னு சொல்லக்கூடிய 8 கரங்களோட இருக்கக்கூடிய பைரவர் இங்கதான் இருக்காரு. ஒவ்வொரு கரங்கள்லையும் ஒவ்வொரு ஆயுதங்களை தாங்கியிருப்பார். அவருடைய ஆயுதங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கையில சூலம், இன்னொரு கையில பார்த்தீங்கன்னா வந்து வாள், அதற்கு அடுத்தது வந்து மான், அதற்கு அடுத்தது வந்து மழுகு, அதற்கு அடுத்தது வந்து கவ்வாளம், அதுக்கு அடுத்தது வந்து பாசம், அங்குஜம் இப்படின்னு சொல்லக்கூடிய 8 ஆயுதங்களோடு இருக்கக்கூடியவர். அதே போல அந்த நம்ம கோவில்ல மட்டும்தான் நீங்க பார்க்க முடியும். எங்கவுமே வந்து 8 கரங்களோட 21 அடி விஸ்வரூபமா இன்னைக்கு பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டிலேயே அந்த அளவுக்கு ஒரு விஸ்வரூப காட்சியை நீங்க பார்க்கறது அரிதாக தான் இருக்கும். அதே போல இங்க இந்த பைரவர் வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண விஷயமா நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இப்ப நிறைய பைரவர் வழிபாடுகள் நிறைய இடத்துல நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருந்தாலும் இந்த இடத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரசித்தி உண்டு, மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு. என்ன காரணம் அப்படின்னா நிறைய பேர் என்கிட்ட போன் பண்ணுவாங்க, நிறைய பேர் கேட்பாங்க, சாமி நான் வரணும் வரணும்னு முடிவு பண்ணுவேன், முயற்சி பண்ணுவேன், ஆனா இந்த கோவிலுக்கு வரவே முடியல அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா, இவர் வந்து நம்மளுக்கு கனவுல தோன்றி அவரா விருப்பப்பட்டு இங்க அறிவுறுத்தி எழுந்தருளினார். அதே போல பாத்தீங்கன்னா இந்த பைரவருக்குன்னு ஒரு தனி சிறப்பு என்னன்னா, அவர்களுடைய கர்ம வினையை முழுமையா நீக்கிற கூடிய ஒரு ஆற்றல் இவருக்கு உண்டு. அதனால அந்த கர்ம வினைகள் அவரை இந்த ஆலயத்திற்கு அவங்க வந்து வழிபடுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. கடுமையா முயற்சி பண்ணி ஒரு முறைக்கு பல முறை அந்த பைரவரை வேண்டி ஐயா உன்னுடைய ஆலயத்துக்கு வரணும்னு வேண்ட பக்தர்கள் தான் இங்க வர முடியுத வழிஞ்சு மற்ற யாராலையுமே இங்க பெரும்பாலும் வர முடியறதில்ல. அதுதான் இங்க இருக்கக்கூடிய தனி சிறப்பு. ஆனா இங்க வர்றவங்களுடைய எல்லா பிரச்சனைகளையும் அவர் தீர்க்கிறாரு. அவங்களுடைய முன்ஜென்ம கர்மாவை நீக்கிறதுல இங்க இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு நேரம் எங்கேயும் இல்லைன்னு சொல்லலாம். அதே போல எப்பேற்பட்ட துன்பத்தோடு வர்றவங்களையும் கூட ஒரு 7 அல்லது 9 அஷ்டமியில இங்க வந்து வழிபட்டாங்களாவே அவங்களுடைய துன்பங்கள் நீங்குது. ஆனால் மிக கடுமையா போராடி தான் நம்ம திருக்கோயில் வரக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. காலபைரவருக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்க பிரதானமா இருக்கக்கூடியவர், பேசும் தெய்வமா இருக்கக்கூடியவர் வந்து ராஜமுனீஸ்வரன். இவர் வந்து சின்ன வயசு 14 வயசுல நம்மளுக்கு அருள் கொடுத்து அருள் பாலிச்சாரு. அவரு ஒரு அறிவுறுத்தி நம்ம இங்க ஆலயம் அமைச்சு நடத்திட்டு இருக்கோம். இவர் வந்து அருள்வாக்கு சொல்லக்கூடிய தெய்வம். அருள்வாக்கு சொல்லக்கூடியது இங்க இருக்கக்கூடிய பல தெய்வங்கள்ல கூட வந்து கருப்பு, அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கிராம தேவதைகள் நிறைய இருந்தால் கூட முனீஸ்வரனுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. ஏன்னா சிவனுடைய அந்தரங்க காவலாளி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சிவபெருமானுடைய சுரூபமா நம்ம வழிபாடு பண்ணக்கூடியவர், பூமியிலேயே இருந்து சுழண்டு கொண்டு இருக்கக்கூடியவர் தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த முனீஸ்வரன் வந்து அருள்வாக்கு அப்படிங்கிறது வந்து வெள்ளி, செவ்வாய், அமாவாசை, ஞாயிற்றுக்கிழமையில காலையில் ஒரு 11 மணிக்கு இங்க கோவிலுக்கு வந்துருவாங்க. 11 மணியில இருந்து பூஜைகள் நடைபெற்று சரியா 12 மணி, உச்சிகாலம்னு சொல்லக்கூடிய சரி 12 மணிக்கு இங்க அருள்வாக்கு நடக்கும். அருள்வாக்குங்கிறது பார்த்தீங்கன்னா கூர்மையான கத்தி மேல நின்று அந்த அருள்வாக்கு கூப்பிட்டு அவங்க என்ன நினைச்சு வர்றாங்களோ அதை சொல்லி கூப்பிட்டு அந்த பிரச்சனைக்கான தீர்வும் சொல்லக்கூடிய ஒரு திருக்கோவில் தான் இதுல நிறைய எல்லா ஊர்ல இருந்து வர்றாங்க. எல்லா மாநிலம், மாவட்டம், அதுக்கு அடுத்தது வெளிநாடு முதற்கொண்டு எங்க கோவிலுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அந்த முனீஸ்வரர் அருள்வாக்கு பெற்றுக்கிட்டு இருக்காங்க. இப்ப பண்டிகையில கூட பலாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்துக்கிட்டாங்க. அவங்களுடைய வேண்டுதெல்லாம் நிறைவேறி ஏராளமான பக்தர்கள் அவங்களுடைய வேண்டுதலை செலுத்துனாங்க. இங்க வந்து பிரதானமா பேசும் தெய்வமாக இருக்கிறவர் இங்க ராஜமுனீஸ்வரன் மாரியப்பன். இங்க நம்ம கோவில் நிறுவனர், நிர்வாகஸ்தர்.